இந்த வந்துட்டார் இன்ஜினியர் பையன். தூக்கத்தில் ஏன்டா இவன் வேற
உங்க பேர் என்ன?
பேரு தான் பேரு வைக்கணும்னு தான் பெரிய சாமிகிட்ட போய் கேட்டது.
பேர் கேட்கிறாரு, ஆதார் அட்டை பதிகிறாரா?
கானகத்தில் பாட் பாடம் சாமியார். டோட்டல் ராமநாட்டில் வண்டியே விடாது. அவ்வளோதான்.
அண்ணே
ஏ சத்தமில்லாம ரைடு ஓவரியா
யார் அப்பனே?
அண்ணே, நாங்க போயிட்டு வரோம்னே. பயந்து வருது.
தம்பி? ஒரு 10 நிமிஷத்துல நீங்கள் வந்துடணும். கதை சுருக்கம்.
ஒண்ணுக்கு இருந்து ஒண்ணு ஒடியாந்துறேனே.
ஆமா ஆமா, உண்மையாகவே தர்க்கத்தை எதிர்பார்க்கிறா போல.
ஒன்றுக்கு வேணாம், என் தலையில் இரு.
வள்ளிக்கும் நாரதருக்கும் தர்க்கத்தை எதிர்பார்க்கிறா போல. ஆரம்பத்துலேருந்து இப்படி இப்படி கையை காமிச்சிக்கிறா மூட்டு வேற.
யார் யார் சொன்னா தர்க்கம் வேணுமாப்பு? ஆ, யார் யார் சொன்னா
வேண்டாமா?
தர்க்கம் பண்ணுவாங்க? இருங்க இருங்க, ஒரு 10 நிமிஷம் ப்ளீஸ்.
ஆ, ஒரு 10 நிமிஷம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், அதுக்கப்புறம் வள்ளியோட நான் பேசுகிறேன்.
ஆ, ஏன் கத்திரிய
கத்தலைங்க, என் தொண்டையே அப்படித்தாங்க.
கத்திரிய? ஏன் எதுவும் கவட்டுக்குள்ள அரும்பாறையா?
ஏய், என் தொண்டையே அப்படித்தாயா, அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
என்ன தொண்டை பெரிய உன்னிகிருஷ்ணன் வாய்ஸு.
ஆமா, நீ என்ன எஸ்பிபி மயன் ஓ முண்டை, யார் யா நீ?
நான் அப்படி சொல்லலையே. என்னடா செயின் வண்டி கருது வண்டி இழுக்க முடியாமல் செகதியில் நடந்த மாதிரி திருற நீ. உன்னையெல்லாம் நாரதர்னு ஓட்டு நான்.
இந்த ஆளு முகத்தை முதல்ல பாருங்களே, யாருக்காவது மீசை இப்படி இருந்து இதுக்கு அப்புறம் கீழே இருக்குமா?
எங்க ஆமா
இந்த அவருக்கு பாருங்க, இந்த அவருக்கு பாருங்க, இந்த அவருக்கு பாருங்க, எல்லாருக்கும் இப்படி வரிசை கருப்பாக கேட்கல, வரிசையாக இருக்குது.
எப்பா அது வேறப்பா, அது என் தம்பி அது வேற. நான் எனக்கு கருப்பத்தே இருந்துச்சு ஐயா.
இங்கே ஆரம்பிச்சு இப்படியே வரிசையாக இருக்குது. உனக்குன்னா இதுக்கு இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் விட்டு சரி, அது வெள்ளை வெள்ளை நிறமாக இருக்குது, அது என்ன காரணம்?
ஐயா அது மீசை இல்லைங்க. நான் வர
அவங்களுக்கு வயசாயிருச்சு, நான் நரைச்சி போச்சு. உங்களுக்கு என்ன நிறமாக இருக்கு?
நீங்கள் கூப்பிட்டவொடனே வேகமாக ஓடியாந்தேன். எங்கள் அப்பத்தான் அதிரசத்துக்கு மாவு தெளிச்சு குப்பரை விழுந்துட்டே ஒட்டிக்கிருச்சு பொத்து.
சரி சரி சரி, யாருன்னு கேட்டேன்.
அம்மா இருக்குல்ல,
இருக்காங்க.
அம்மாவோட சித்தியத்தான் அரியணத்தில் கட்டி கொடுத்தது.
ஏ, நான் அதையா கேட்டேன்?
அவங்க சின்னம்மா மகளை தான் தொண்டியில் கட்டி கொடுக்கும் போதே அவன் நொண்டி கருப்புசாமியை கூட்டிகிட்டு போனது.
யோ, நான் என்னையா கேட்டேன்?
ஏ பொத்திட்டு இருக்கியா அமுக்கம். நீ யாருன்னு கேட்டீல்ல?
ஆமா
அப்பா இருக்கார்ல, அப்பாவுக்கு தான் அம்மா கேட்டது.
அப்பா.
அப்படி அம்மா கேட்கும் போதே அம்மாவோட அம்மா மாட்ட வாக்கப்படணும்னு சொல்லிடுச்சு. அப்போத்தான் சித்தி வந்து ஆட்டுக்கு அகத்தி கொலை கட்டும் போதுதான் அவன் வேலுமுறையன் போய் சித்திக்கே கொலை கட்டினேன். வேலுமுறையன் கட்டும் போதுதான் சரத்து ஓடியாந்து கத்திக்க மட்டும் வெட்டினது.
ஏய்,
சரத்து வெட்டும் போதே முனீசு வந்து மம்பட்டி எடுத்துட்டு ஓடியாந்தது.
ஏன் அந்த ஆளு என்னையா பாவம் பண்ணாரு?
இந்த வந்துட்டார் இன்ஜினியர் பையன். தூக்கத்தில் ஏன்டா இவன் வேற.
ஏய்,
அவங்க அப்பாவுக்கு நீர்மலைக்கு இடம் செட் பண்ணுறியா?
ஏய் நீர்மாலைக்கு எப்படியா செட் பண்ண முடியும்?
அடே உன்னை வர சொல்லவே இல்லையாடா, போடா.
ஏய் என்னையா வந்தாக்கள போயிட்ட, யார் என்னன்னு சொல்லாம?
டேய் டேய் இது நியாயமாடா கண்ணி, எதுக்குடா அளந்தேன்? எது டீயில் உட்காந்துட்டானா சுட்டு புடிச்சா என்னது மட்டை போட இல்லை, தூக்க மாத்திரை ஓட்டவே தெரியும், சும்மா இரு, மறுபடியும் வருவானே.
சரி யாருங்க நீங்க, உங்க பேர் என்ன?
பேரு தான், பேரு வைக்கணும்னு தான் பெரிய சாமிகிட்ட போய் கேட்டது.
பேர் கேட்குறாரு, ஆதார் அட்டை பதிகிறாரா?
ஆதார் அட்டை.
ஏலே உன் முகத்துக்கு இந்த தண்டி மீச அதிகம்.
ஏய் அதானே நேத்து கூட கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு.
சரத்து சின்ன குட்டி நாய் அவங்க ஆத்தா கடிச்சிட்டு வந்து நாய் போட்டுரும் பெருச்சாலிய. குட்டி நாய் பிரட்டிக்கிட்டே கிடக்கும், ஒன்றுக்கு திங்கவும் முடியாது, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி இவன் பெருச்சாலியை கவனம் மாதிரி நம்ம நம்மன்னு அரிக்காதாடா. நெத்தியில் வந்து சத்திரக்குடி சிக்னலை கொண்டு வந்திருக்கேன். இங்கிட்டு வண்டி போனால் இப்படி கிராஸ் ஆகிப்போம்.
ஏ முதல்ல உன் பேரை சொல்லியா?
என் பேர் வைக்கத்தேன் அப்பத்தா சொன்னுச்சான், நம்ம குலசாமி நொண்டி முனிக்கு போனால் சண்டி முனி சண்டை ஓடுமுடான்னு.
ஏய் நீ பேரை சொன்னீங்கன்னா நான் இவர் பேரை கேட்கணும்னு ஆசைப்படுறேன்யா.
ஏரியா இருங்க இருங்க, பேர் வைக்கணும்னு தான் மாட்டு வண்டியை போட்டு. அடே ஆடுகாலி பையன் மயனே இருடா, என்ன பரதநாட்டிய கிளாஸா?
ஏய்
ஒரு மஜிலும் பண்ண மாட்டார், அப்படியே தக்கு புக்குன்னு வந்து அளப்பாரு, இங்கே நடப்பார். இருடா. மாட்டு வண்டி கட்டி பருப்பு வேலை,
மாட்டு வண்டி கட்டி மதுரை பிடிச்சி தொட்டி கட்டி
மாட்டு வண்டி கட்டி தான் காளை மாடை பற்றிக்கிட்டு நம்ம கெடா வெட்டி பேர் வைக்கணும் தான் வரும்போது தான் அவன் நாத்தாங்கல்ல மேஞ்ச கதிரேசியன் பசுமாட்டில் போய் வண்டியோட தவணுது காளை மாடு.
ஜெய் நான் என்ன கேட்டேன்?
அதைத்தான் கேட்டேன்,
உன் பேரைத்தான் கேட்டேன். மாடு தாவுனுச்சு.
பேரத்தேன்னு சொல்கிறேன். சரின்னு வண்டி கொடை வண்டி அடிச்சதுனால தான் அவன் சித்திரச்செல்வன் சைக்கிள் நினைஞ்சது.
ஏய்யா ஐயா ஏன் நான் உன் பேரைத்தானையா கேட்டேன்.
அதே இது வரைக்கும் 96 பேரை லூஸ் ஆக்கியிருக்கான் அந்த ஆள்.
இல்லை இல்லை லூஸ் ஆயிட்டேன், லூஸ் ஆயிட்டேன்.
ஆயிடுச்சா?
சரின்னு ஒரு வழியாக தட்டு வண்டியை போட்டுக்கிட்டேன், தகர கொட்டாயை போட்டது.
தட்டு வண்டியை பிடிக்கிட்டு தகர கொட்டாய் போட்டியா?
இருங்க சரின்னு போய் கெடா வெட்ட போகும்போதுன்னு நம்ம வருஷத்துக்கு எப்போயா ஒரு தடவை குலசாமி போவோம்.
அப்படி வாங்க.
அது கல்லில் தானே இருந்துச்சு, கல் மறைச்சிக்கிருச்சு, மண் மழை பெஞ்சிச்சு. சரின்னு ஒவ்வொரு ஆளாக ஒருத்தன் வெட்டி நம்ம சாமி இருக்குன்னு குலவை ஓட்ட ஆடிக்கிட்டு என்னென்னு மண்ணை கலைச்சி பார்க்குறாங்க, பணங்கிழங்கு.
யோ
பழங்கிழங்கு அப்படியே அவிக்க ஆரம்பிச்சான்.
அப்படி இன்னொரு பொம்பளை துடியா ஆடும்.
யோ நான் என்னையா கேட்டேன்?
அந்த பொம்பளை ஆடி ஒரு மஞ்சள் மரத்துக்கு கீழே சைடில் நம்ம சாமி இங்கே இருக்குடா அப்படின்னு பார்த்தா சாமி சில ஊரா செம்முன்னு.
ம்,
சரின்னு கம்மா தண்ணியை ஊற்றி அழைச்சிட்டு பார்த்தா தொண்டி 23 கிலோமீட்டர் போட்டிருக்கு மயிலுக்கல்.
அங்கதான் மயிர்கல் ஊண்டி இருக்கு.
ஏய்
மயிருக்கல்ல மயிருக்கல்ல
மயிலுக்கல்லு
இரியா, நான் இனிமே நான் உன் பேரை கேட்கல. தாங்கள்
நீ வாங்கி வச்சுக்கவே ரெண்டு பேரும் சுண்டலிய கவனம் மாதிரியே இருக்கும்.
அதாவது நான் நம்ம ரெண்டு பேரும் அணிந்திருக்கிறது அத்தன் மால் பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமன்.
ஆமாங்க.
இவர் அணிந்திருக்கிறது என்ன?
அவர் அணிஞ்சிருப்பது வந்து இது
நீங்க பசுபதி பாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பட்டையும் அணிஞ்சிருக்கிய, அத்தன் மால் பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய
அவர் முப்பட்டை அடைஞ்சிருக்கார், நான் சப்பட்டை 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 சப்பட்டை.
இதுக்கு தான் நான் குறும்பி தறிக்க அரைஞ்சேன்.
சரி இரியா, உன் பேரை நான் கேட்கல, கேட்க விரும்பலை. நீ இனிமே உன் பேரை சொல்லவே வேண்டாம். நீ சொல்லியா உன் பேர் என்னையா?
என் பேர் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. நல்ல பேரா இருக்க. ஆ, சொல்ல முடியாது. நல்லா இருக்கீங்களா?
ஆ,
ஆ,
அம்மா வேறு
உங்க அம்மா வேறு,
எங்கள் அம்மா அவர் கேட்க முடியாது.
உங்க அப்பா வேறு.
எங்கள் அப்பா அவர் வர முடியாது.
என்ன கடா குடும்பம் அது? உன் பேர் சொல்ல முடியாது, அம்மா பேர் வைக்க முடியாது, கேட்க முடியாது, அப்பா பேர் வர முடியாது.
கேட்க முடியாது, வர முடியாது.
சரி, கூட பிறந்தவ யாரும் இருக்காங்களா?
கூட பிறந்தவர் 7 பேர். நாங்கள்
7 பேர். 7 பேரும் ஆனா பெண்ணா?
7 பேருமே ஆம்பளை பையன்.
ஆம்பளை பேர் தான்.
ஏண்டா ஏய், ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்டா. சாமியை தூக்கி போட்டு பொழந்துருவேன்.
ஏய் ஏண்டா நீங்க சண்டை விடுறதுக்கு எதுக்கு என்ன?
அப்புறம் ஆ ஒன்று எடுத்தா அவ அடிக்கிறியா? இல்லை ஒன்று எடுத்தா நீ எதுக்கு எதுக்கு எங்கே வந்த நீ?
நான் முதல்ல யாருன்னு கேட்டீங்களா இது வரைக்கும்?
முதலைய கேட்ட, ஆமையை கேட்டியா?
ஏய், இது வரைக்கும் யாரு என்ன அப்படின்னு என்னைய கேட்டீங்களா?
இது வரைக்கும் எது வரைக்கும் எதுவுமே வரைக்கும் இல்லை. அப்புறம் என்ன இது வரைக்கும்?
அது இனிமே அதெல்லாம் செய்யாது. இனிமே அதுக்கு வாய்ப்பு இல்லை. இவருக்கு தான் வாய்ப்பு, உங்களுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்
நாங்கள் அண்ணன் தம்பி 7 பேர்.
7 பேர் எருமை மாடு மாதிரி இருக்கீல, அம்மா அப்பாலாங்க.
அம்மா அப்பா அங்கே போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா விதை போட்டுக்கிட்டு இருக்காங்க? ஏன்டா நீ என்ன ஏதாவது சொல்ல வர்றியாடா? மைக்கத்தூர் மண்டோடத்து விடுவ. சாமிட்டு பேச விடுறாள்.
சரி, அதற்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஒன்று அண்ணன் தம்பி என்ன பண்றீங்க?
என்னது?
அண்ணன் தம்பி ஏழு பேருங்க.
அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கீங்களே, 7 பேர்ல 2 பேர் வந்திருக்கேன், மிச்சம் 5 பேர் எங்க?
இப்பதானே சொன்னேன்.
யார்கிட்ட பிடிச்சி? யாருக்கிட்டயா? யாருக்கிட்ட?
நம்பி இருக்காங்க. நம்பி வீட்டுல எல்லாரும் அண்ணன் தம்பி ஒரு நம்பிக்கையோட இருக்கிறாங்கன்னு சொன்னா யார் நம்பி?
அதைத்தான் யாரை நம்பினேன், அதைத்தான் யாரை நம்பினேன்?
மக்களை நம்பிதான்.
மக்கள் நம்பி இருக்காங்க.
மக்கள் நம்பி.
அப்ப உங்க 2 பேரையும் மட்டும் தெருவில் விட்டுவிட்டு அவங்க 5 பேரும் நல்லா சொகுசா இருக்காங்க.
அதெல்லாம் இல்லை, ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போமுங்க.
என்ன வேலை சொல்லுங்க?
நாங்க புடுங்குற வேலை களை புடுங்குறது.
என்ன பிடுங்குறியா? களை பிடுங்குறியா? என்னென்னலாம் அந்த கலையெல்லாம் பிடுங்குவிய?
எல்லா களையும் தினை.
ஏ ஓ பொறுமசாமி பொறுமசாமி.
நான் பொறுமை இல்லாம என்னடா இந்த ஏன்டா என்னை போட்டு புளிய மலை உழுப்ப தம்பி முனிசு முனிசு பரத்து, பஸ் எத்தனை மணிக்கு மதுரைக்கு? ஆ, நான் போயிட்டு வர்றேன்.
ஏய் ஏய், இன்னும் மணி ஆகலையா? வாயா.
நீங்க ரெண்டு பேரும் தான் உள்ள போக போறீங்க. கொலக்காசுலாம் உள்ள இவன் எப்படி இன்னும் அரை மணி நேரத்துல என்னை கொன்றுவேன். நீங்க சத்திரக்குடி அத்தனை பேரும் உள்ள போக போறீங்கப்பா. இளைஞர்கள் பூரா மண்ண போறீங்க. பேர் எழுதி கொடுங்க யார் யாருன்ட்டு. நீ தான் முதல்ல உள்ள போக போற. நீ உழுப்புறதுக்கு ஏன்டா என்னை போட்டு உழுப்பு எடுக்கிற? நான் என்னடா பண்ணேன்?
என்னடா பேசுற?
ஏ என்னங்கடா?
ஏய், என்ன என்னன்னு சேர்த்து.
உங்களை இல்லை சாமி, உங்களை போய் நான் எதுக்கு சொல்றேன்?
சரி, நான் யாரு தெரியுமா? நீங்க தான் யாரு என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நீங்க தெரியும், நீங்க பள்ளிக்கூடத்து ஆண்டு விழாவில் உங்களுக்கு நல்ல நாரதர் வேஷம் போட்டிருக்காங்க.
ஏய், மேலூர்ல இருந்த நாரதர்,
இவர் தானே நாடுது.
மேலூரா?
உண்மையான நாரதர்.
மேலூர் எப்படி இந்த மெயின் பைபாஸ்லேயே வந்துட்டீங்களா?
சன்மார்க்கம், தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், ககன மார்க்கம், இதுல 4 வகை மார்க்கம்.
டாஸ்மார்க் திறக்க மாட்டாங்களே 10 மணிக்கு மேல.
டாஸ்மாக் இல்லையா, மார்க்கம்னு.
இவனோட போட.
மேலூர்ல இருந்து வந்ததுனால் நீங்க மேலோகத்தை மேலூர் என்று சொல்றீங்க.
நீங்க குதிக்கிறதுனால நானே
நாங்க இருப்பது பூலோகம். பூலோகத்தின்
நீங்க குதிக்கிறதுனால நானே பொத்துக்கிட்டு கீழே போக போறேன்.
அவரு மேலுலகத்தை சுருக்கி மேலுலகத்தை சுருக்கி மேலூருன்னு சொன்னாரு.
மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு.
ஆமா.
நம்ம இருப்பதோ
ஏ உனக்கு தெரியாதுனே, இந்த பிரச்சனை ஐநா சபை வரைக்கும் போயிரும்டா.
ஏய் ஏயா
எங்க வேணாலும் போட்டும்டா, எங்க வேணாலும் போட்டும். அவர் சொன்னார்ல மேலுலகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னார்.
மேலூர்
நான் பூலோகத்தை சுருக்குவேன்.
எப்படியா? ஏ என்ன அந்த சொல்ல விட மாட்டேங்கிற?
அவன் கிடைக்காங்க, அவன் வேற ஏதாவது வாயை விட்டுட்டு போயிருவேன்.
நான் சொல்லுவேன் சாமி.
ஏ உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
இல்ல நான் சொல்லுவேன், நானும் பூலோகத்தை சுருக்குவேன். நீங்க மேல
எப்படி சுருக்குவ? ஏ என்னையா இருந்தாலும் பேச விட மாட்டேங்கிற?
மேலோகத்தை சுருக்கலாம், அது பெரிய
மேலூர்.
ஏண்டா ஏண்டா மேலே போற குறைச்சு போடுறான்டா.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி
ஏன்டா என்ன சொல்ல விட மாட்டேன்ற? இல்ல ஏன்டா சொல்ல விட மாட்டேன்ற மேலே? ஏன்டா நான் பூலோகத்தை சுருக்கி சொல்லுவேனியா?
சரி சொல்லியா, அத சொல்லியா?
பொறுமசாமி பொறுமசாமி.
ஐயா ஐயா ஐயா, ஏயா இருந்தாலும் நல்ல வேலை வாங்குவானா?
சாமி. என் தங்கச்சி வள்ளி உள்ள இருக்கு,
வள்ளி இருக்காங்களா? இங்கே இப்போ ஒரு சிறிய கேள்வி அவர்கிட்ட மட்டும் கேட்டுக்கிறேன்.
ஒன்றும் கேட்க வேணாம்.
ஆமாம், தர்க்கத்தை எதிர்பார்க்குறாங்க.
ஆ.
அப்படி.